அடியேன் பாபநாசம் அகத்தியர் மலையில் தவம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நான் அவரை காண்பதற்காக பொதிகை மலை உச்சிக்கு ஒரு 30 அன்பர்களை அழைத்து கொண்டு சென்றேன். அந்த நேரத்தில் இரவுல 12 மணிக்கு அகத்திய பெருமான் நூலெல்லாம் நான் எழுதி முடித்தேன். அப்போ திருமூலர் எனக்கு அங்கே வந்து காட்சி கொடுத்து, அப்பா, திருமந்திரம் நூல் முழுமைக்கும் விளக்க உரை எழுதி அதை நீ நூலாக வெளியிடு அப்படின்னு எனக்கு கட்டளை போட்டார். திருமந்திரம் நூலுக்கு எத்தனையோ பெரிய பெரிய படித்தவங்க, பெரிய பெரிய தவம் செஞ்ச குருநாதர்கள் எழுதியிருக்காங்க ஐயா, நான் அதுக்கு என்ன எழுதுறதுன்னு கேட்டேன். அப்போ திருமூலரே என்கிட்ட, அப்பா, அத்தனை பேருமே அதுக்கு கற்ற கல்வியை வச்சுத்தான் விளக்கு வர சொல்லியிருக்காங்களே தவிர தவம் செய்து அவங்க கண்டு அந்த உண்மையை சொல்லலை. அதனால் இந்த திருமந்திரத்துக்கு நீ உரை எழுது, அதை ஒரு வருஷத்தில் எழுது, இந்த திருமந்திரத்தில் ஒரு பாட்டை கூட விடக்கூடாது தெரியலன்னு அத்தனையும் முழுமையாக எழுதி ஒரே வருஷத்தில் அதை நூலாக்கி அதை நீ உன் விழாவில் வெளியிடுன்னு எனக்கு கட்டளையிட்டார். நான் காகபுஜண்ட நூல் 1000 பாட்டையே 3 வருஷம் எழுதியிருக்கேன். நான் திருமந்திரம் பாட்டு 3047க்கும் என்னால் எப்படி எழுத முடியும் ஐயா அப்படின்னு அவர் காலில் விழுந்து கதறினேன். அப்போ அவர் சொன்னார், டேய், நீ எழுதல, நான் உனக்குள்ளே இருந்து எழுதுறேன்டா, அதனால் நீ எழுது, அது வெற்றியா நிச்சயமாக முடியும்னு எனக்கு ஆசி பண்ணார். அன்னைக்கே அதே இடத்துலையே திருமூலர் சொன்ன விநாயகர் தோத்திரமான ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை என் புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே, அந்த பாட்டை எழுதி அதுக்கு நான் விளக்க உரையும் தொடங்கினேன். அன்னையிலேந்து ஒரு வருட காலம் இரவு பகல் ஊன் உறக்கம் எதுவும் இல்லாமல் இந்த நூலை முழுமையாக எழுதி முடிக்கிற வரைக்கும் திருமூலர் என் கூடவே இருந்தார். அதை நான் அவர் சொன்ன மாதிரியே முழுமையாக எழுதி முடித்து, அதை அவரு சொன்ன மாதிரியே நூலாக்கி, அவர் சொன்ன மாதிரியே எங்கள் சித்தர் விழாவில் கொல்லிமலையில் அது வெளியிட்டோம். இன்னைக்கு அந்த நூல் இந்த உலகம் பூரா இருக்கிற ஆன்மீக நல்லுயிர்களையும் அறிவு ஆராய்ச்சியில் இருக்கிற சான்றோர்களையும் போய் சேர்ந்து இதில் சொன்ன விஷயங்கள் அத்தனையும் திருமூலர் சொன்னது தான் அப்படிங்கிறதுக்கு அத்தாட்சி கொடுத்துருக்குறாங்க. அதனால் அந்த நூல் எனக்கு உலகம் பூராவும் இந்த பாட்டி சித்தனை அறிமுகப்படுத்தி காட்டியிருக்கு. அது மாதிரி சித்தர்கள் இந்த உலகத்துக்கு அவங்க நம்ம வந்ததே இறைவனோட திருவருளால தான். எல்லா
இந்த மாதிரி மேலும் பல வீடியோக்களுக்கு சஹா டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.